எல்லாருக்கும் வணக்கங்க. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, SI NOTIFICATION எப்போ இருக்கும், இப்போது என்ன தான் நடந்துக்கிட்டு இருக்குது, அதை பற்றின ஒரு டீட்டெயில் பார்த்துருவோம். ஏஜ் ரிலாக்ஸேஷன் எப்படி போயிட்டுருக்கு, அது என்ன கண்டிஷனில் இருக்குது, நம்ம அதை பற்றி கொஞ்சம் கொஞ்சம் டீட்டெயிலாகவே பார்ப்போம். கொஞ்சம் எல்லோரும் கொஞ்சம் வீடியோ கொஞ்சம் பொறுமையாக கேளுங்க. அப்போ தான் நான் சொல்ல வர்றது உங்களுக்கு புரியும், சரிங்களா? அதை விட்டுட்டு நீங்கள் வந்து நிறைய பேர் நெகட்டிவாக கமெண்ட் பண்ணுறதுக்குன்னே ஒரு குரூப்பே இருக்கானுங்க. திருப்பி திருப்பி வந்துக்கிட்டு அவனுங்களுக்கு ஒன்றும் புரியாது, எவனோ சொல்லி வந்து நெகட்டிவாக கமெண்ட் போட்டுட்ருக்கான். அவனால் ரோதனையாக தான் இருக்குது எனக்கு. சரி, கம் டு பாயிண்ட். நான் இந்த விஷயம் என்னங்கிறத நான் கொஞ்சம் டீட்டெயிலாக உங்களுக்கு சொல்கிறேன், கொஞ்சம் பொறுமையாக இருந்து கேளுங்க. அதாவது யூஎஸ்ஆர்பி வந்து கிட்டத்தட்ட ஏகப்பட்ட வழக்கு யூஎஸ்ஆர்பி மேலே, சரியா? அப்படிங்கப்போ வந்து இவங்க வந்து அந்த வழக்கை வந்து ரொம்ப அதிகமான வழக்குங்கிறனால அவங்களால வந்து எல்லாத்தையும் மேனேஜ் பண்ண முடியல. ஏன்னா ஒரு வழக்கு ரெண்டு வழக்குனா பிரச்சனை இல்லை. எஸ்ஐயில் வழக்கு இருக்குது, பிசியில் வழக்கு இருக்குது, சுற்றி சுற்றி வழக்கு, அப்புறம் பெட்டிஷனரே ஏகப்பட்ட பெட்டிஷனர் இருக்காங்க. அப்படிங்கப்போ வந்து அவங்க வந்து வேறு எந்த ஒரு விஷயத்துக்கும் வந்து கவனம் செலுத்த முடியாமல் போயிட்டுருக்கு. இதுதான் வந்து நோட்டிஃபிகேஷன் வர்றதுக்கு காரணம். வழக்கு ஒரு முக்கியமான காரணம் தான், நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். வழக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வர்றதுக்கு நேரடியான காரணங்கள் கிடையாது, மறைமுகமான காரணம் தான். அது சில பேருக்கு புரியலை. அவங்க உள்ளே போகணும் தான், ட்ரைனிங் போகணும் தான், ஆனால் நான் இல்லைன்னா மறுக்கலாம் மாட்டேன். ஆனால் வழக்கு வந்து நேரடியாக ஒரு காரணம் கிடையாது, அது ஒரு மறைமுக காரணம் தான், சரிங்களா? நோட்டிஃபிகேஷன் வராமல் தாமதமாக இருக்கிறதுக்கு. அதாவது இப்போ என்ன கண்டிஷனில் இருக்குது நோட்டிஃபிகேஷன் அப்படின்னா, நோட்டிஃபிகேஷன் வந்து செப்டம்பர் அக்டோபர்லேயே நோட்டிஃபிகேஷன் போடுற மாதிரி பிளான் பண்ணாங்க. இந்த கேஸு அப்படிங்கிறனால அது வந்து என்ன பண்ணாங்க, நோட்டிஃபிகேஷன் ஒர்க்கு ஸ்டார்ட் பண்ணுவாங்க, அப்புறம் ஹோல்டு பண்ணுவாங்க, ஸ்டார்ட் பண்ணுவாங்க, ஹோல்டு பண்ணுவாங்க, இதே தான் நடந்துக்கிட்டே இருந்துச்சு, சரிங்களா? அதனால தான் வந்து இது தள்ளி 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 இவ்வளோ தூரம் வந்துடுச்சு. இப்போ வந்து இது என்ன கண்டிஷனில் இருக்குது அப்படின்னா, நீங்கள் எல்லோரும் பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு தெரியாத ஒன்றும் இல்லை. அந்த வழக்கு வந்து வேறு ஒரு நீதிபதிகிட்ட வந்து போயிடுச்சு. அவங்க வந்து இப்போ விசாரணைக்கு எடுக்கும்போது கொஞ்சம் சீக்கிரம் முடியறதுக்கான வாய்ப்புகள் பாசிபிள் கொஞ்சம் அதிகம்தான். ஏன்னா அரசு தரப்புலையும் வந்து கொஞ்சம் விரைவாக முடிக்க சொல்லி தான் பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ இந்த கேஸை வந்து சீக்கிரமே முடிச்சிருவாங்கன்னு தான் எனக்கு கிடச்சிருக்க கூடிய தகவல். அதனால் இந்த வழக்கை சீக்கிரமாக எவ்வளோ சீக்கிரம் முடிக்கிறாங்களோ அவ்வளோ சீக்கிரம் நல்லது. அவங்க வந்து இந்த ஆல்ரெடி செலக்ட் ஆன கேண்டிடேட்டும் வேறு கேஸ் போட்டிருக்காங்க. அது வந்து என்றைக்கு இந்த வழக்கு வருதோ அந்த வழக்கோடு சேர்ந்து அந்த இதுவும் சேர்ந்து பெட்டிஷனராக ஜாயின் பண்ணியிருக்காங்க, அதுவும் சேர்ந்து தான் வரும், சரிங்களா? இப்போ வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து நான் கேட்ட வரைக்கும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, மார்ச் எண்டுக்குள்ளே, அதாவது பிப்ரவரி எண்டு அப்படி இல்லைன்னா மார்ச் எண்டுக்குள்ளே வர மாதிரி சொல்கிறாங்க. இன்னொரு பக்கமும் என்ன ஒரு தகவல் இருக்குது அப்படின்னா, பட்ஜெட்டு வருது, அதனால் வந்து இவங்க கொஞ்சம் போடவா இல்லை பட்ஜெட்டு ஆஃப்டர் பட்ஜெட் போடவா அப்படிங்கிற மாதிரி ஒரு திங்கிங்கில் இருக்காங்க போல். ஆனால் SI process வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க, எல்லாமே ரெடி தான். இவங்க வந்து ஏதோ ஒரு சில காரணங்களுக்காக தான் ஹோல்டில் இருக்குது, சரிங்களா? எனக்கு வந்து என்ன தகவல் அப்படின்னா, பிப்ரவரி அப்படி இல்லைன்னா மார்ச்சில் வந்து கால்ஃபர் பண்ணிடுவாங்க. மார்ச் தாண்டறதுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மி தான் மார்ச். ஏன்னா இவங்க எவ்வளோ தூரம் லேட் பண்ணுறாங்களோ அவ்வளோ தூரம் சிக்கல்களை அவங்க தான் எதிர்கொள்ள போகிறாங்க, USRB தான் எதிர்கொள்ளணும். ஏன் அப்படின்னா எலெக்ஷன் வருது, எலெக்ஷனுக்கு முன்னுக்கூட்டி எல்லாத்தையும் முடிக்கணும், சரிங்களா? இது ஒரு அவங்களுக்கு ஒரு பெரிய தலைவலியாக தான் இருக்கும். எவ்வளோ தூரம் NOTIFICATION லேட்டாக வர லேட்டாக வர அவங்களுக்கான ப்ராசஸ்ஸு வந்து இப்போ நம்மளுக்கு எக்ஸாம் வந்து ஒரு 90 95 நாள் 100 நாள் கிட்ட கொடுக்குறாங்க அப்படின்னா அந்த நாளை குறைப்பாங்க, ஃபிசிக்கலுக்கு கொடுக்கக்கூடிய நாட்களை குறைப்பாங்க, ரிசல்ட்டு சீக்கிரம் போட்டுட்டு இன்டர்வியூக்கான நாட்களை கொஞ்சம் குறைப்பாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்தில் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணணும். அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணாதான் அவங்க சீக்கிரமாகவே இந்த ப்ராசஸை முடித்து கொடுக்க முடியும், சரிங்களா? அப்புறம் வந்து உங்களுக்கு நான் ஒரு எப்படி சொல்ல ஒரு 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 உறுதியாகவே ஒன்று ஒரு விஷயத்த சொல்கிறேன், நல்லா தெரிஞ்சுக்கோங்க. கால்ஃபர் எவ்வளோ லேட்டாக வந்தாலும் சரி, சரிங்களா? கால்ஃபர் எவ்வளோ லேட்டாக வந்தாலும் இந்த வருஷம் எண்டு அப்படி இல்லைன்னா 2026 ஜனவரிக்குள்ளே உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுத்தே ஆகணும், சரிங்களா? இது வந்து என்னால் உறுதியாக சொல்ல முடியும். அது எனக்கு நல்லாவே தெரியும். நான் கரெக்டாக கேட்டுட்டேன், அவங்க உறுதியாகவே சொல்லிட்டாங்க. வரக்கூடிய ஜனவரிக்குள்ளே அப்பாயின்மெண்ட் ஆர்டரு வரக்கூடிய SI NOTIFICATION எடுத்து அவங்களுக்கு ஆர்டர் கொடுத்தே ஆகணும், சரிங்களா? இதுதான் விஷயம். அதாவது 2026 எலெக்ஷன் டேட்டு அறிவிக்கிறதுக்கு முன்னாடி முன்னாடி கண்டிப்பாக கொடுத்தே ஆகணும். இது இந்த பிளான் பண்ணி தான் அவங்க இந்த NOTIFICATION போட போகிறாங்க, சரிங்களா? வேக்கன்சி எவ்வளோ இருக்கும் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா நான் வந்து முன்னாடியே சொல்லிட்டேன், 1200 ப்ளஸ்ஸு, சரிங்களா? நான் எவ்வளோலாம் அக்யூரேட்டாக நான் சொல்லலை, 1200 ப்ளஸ்ஸு இவ்வளோ தான் இருக்கும். அப்புறம் வந்து ஏஜ் பற்றி நிறைய கேட்டுகிட்டு இருந்தீங்க. ஏஜ் வந்து நான் ஒரு முக்கியமான இடத்துல கேட்டுட்டேன். அவங்க வந்து ஏஜ் கொடுக்குறதா தான் இருக்காங்க, அதனால் பிரச்சனை இல்லை அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் ஓரளவுக்கு நம்பிக்கையாக தான் நம்மகிட்ட சொன்னாங்க. நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்சு 99% வந்து ஏஜ் இருக்கும் தான் எனக்கும் தோணுது. நான் விசாரித்த வரைக்கும் அப்படி தான் சொன்னாங்க, சரிங்களா? நீங்கள் வந்து உங்களோட படிப்பை மட்டும் சரியாக பார்த்துட்டே வாங்க, படிச்சுட்டே இருங்க. அவன் சொல்கிறான் இவன் சொல்கிறான் தேவையில்லாமல் குழப்பம் அடையவே வேண்டாம். உங்களுக்கு நான் அந்த ஒரு விஷயத்த சொல்லிட்டேனே, முக்கியமான விஷயத்த சொல்லிட்டேன். ஆர்டரு உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டரு கொடுத்தே ஆகணும். எப்போ 2026 ஜனவரிக்குள்ளே, சரிங்களா? எவ்வளோ லேட்டாக கால்ஃபர் வந்தாலும் அதை அட்ஜஸ்ட் பண்ணி கொண்டு போய் மேனேஜ் பண்ணி முடிச்சிருவாங்க, சரிங்களா? இது என்னால் 100க்கு 100% உறுதியாக சொல்ல முடியும், ஓகேவா? அப்புறம் வந்து உங்களுக்கு வேறு எதுவும் டவுட் அப்படின்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.